தாக்குதலுக்கு எளிதான இலக்குகளாக ஆளுநர்கள் மாறிவிட்டனர் என துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் கவலை தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், இன்றைய அரசியல் சூழல் ஜனாதிபதிக்கு உகந்ததாகவோ நமது பண்டைய கலாச்சார மரபுகளுக்கு ஏற்றதாகவோ இல்லை. எதிரிகள் எல்லைகளுக்கு அப்பால் இருக்கலாம், ஆனால் நாட்டிற்குள் யாரும் இருக்கக்கூடாது. சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்ற தவறும்போது ஜனநாயக அமைப்புகளின் மீதுள்ள நம்பிக்கையை மக்கள் இழந்து விடுவார்கள் என்று கூறினார். ஜனநாயகத்தின் கோவில்களான சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றத்தில் நடப்பது கவலை அளிப்பதாக கூறிய ஜெகதீப் தன்கர், அதன் புனிதம் காப்பாற்றப்படாத போது மக்கள் வேறு மாற்றம் ஏற்பாடுகளை தேடிச் சென்று விடுவார்கள் என்றார். மாநில மற்றும் மத்திய அரசுகள் வெவ்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவையாக இருக்கும்போது அரசமைப்பை பின்பற்ற வேண்டியவர்கள் கடுமையான விமர்சனத்திற்கு ஆளாகின்றனர். மாநிலங்களில் இருக்கும் ஆளுநர்கள் தங்கள் தங்களுக்கு எளிதான இலக்குகளாக மாறிவிடுகின்றனர் என கவலை தெரிவித்தார். துணை ஜனாதிபதி ஜனாதிபதியும் கூட தாக்குதலில் இருந்து தப்பிக்க முடியவில்லை. இது நியாயம் இல்லை. எதிர்க்கட்சி ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். அந்த வகையில் எதிர்க்கட்சி என்பது ஜனநாயகத்தின் ஒரு முக்கிய உறுப்பு ஆகும் என ஜெகதீப் தன்கர் தெரிவித்தார்.